நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் நிறைய இடங்களில் அப்பப்போ மழை பெய்யுது. அப்படி மழை பெய்யும்போது வருகின்ற காற்று ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த வெயில் காலங்களில் மழை அப்படின்னாவே காற்று அதிகமாக இருக்கும். 2 நாட்களுக்கு முன்னாடி தருமபுரி மாவட்டத்தில் இந்த மாதிரி மழை வரும்போது காற்று அதிகமாக வந்திருக்கு. டூ வீலரில் போனவங்க ஒரு மரத்தடியில் நின்றுட்டுருக்காங்க, மழை வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதிகமான காற்று காரணமாக மரத்தில் இருந்த கிளை உடைஞ்சி அந்த வண்டி மேலே விழுந்து வண்டிக்கு அடி அங்கே இருந்த 2 நபர்களுக்குமே சிறு காயங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் பண்ணியிருக்காங்க நமக்கு தெரிஞ்ச சொந்தக்கார நபர்கள். அதனால் மழை பெய்யும் பொழுது இந்த வெயில் காலங்களில் மரத்தடியில் நிற்காதீங்க, அக்கம் பக்கம் இருக்கிற வீடுகளில் போய் கூட நீங்கள் மழையின் காரணமாக ஒதுங்கி நிற்கலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv3ads மிகப்பெரிய ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு நிறுவனத்தினுடைய எம்டி. நிறைய myv3ads உறுப்பினர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து பிஎம் பிளான் வரைக்கும் தான் அப்டேட் பண்ண முடியுது. அதுக்கு மேலே நாங்கள் பிளான் அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நிறுவனத்தில் இந்த அப்டேட்டை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க, ஓப்பன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய நபர்களினுடைய கேள்வியாக இருந்தது. myv3ads மேலே நம்பிக்கை இருக்கக்கூடிய நபர்களுடைய கேள்வியாக அது இருந்தது. ஸோ நிறுவனம் என்ன சொல்லியிருக்குன்னா, இன்றைக்கி தேதி பார்த்தீங்க அப்படின்னா 8/5/2024 புதன்கிழமை முதல் யாரெல்லாம் நீங்கள் பிஎம்லேருந்து silver, gold, diamond, crown update பண்ண நினைக்கிறீங்களோ தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான அப்டேஷனை நிறுவனம் கண்டிப்பாக பண்ணி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் myv3ads மேலே நம்பிக்கை இருக்குதோ அவங்க பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையிலே நிறைய நபர்கள் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அப்டேட் பண்ணக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். இந்த இடத்துல அடுத்த ஒரு கொஷின் வரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறுவனம் உறுப்பினர்களுக்கு பேமெண்ட் போடுறதுல தேர்தல் விதிமுறைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் உறுப்பினர்கள் பிளான் அப்கிரேட் பண்ணுறதுக்கு மட்டும் எப்படி உங்களால் முடியும் அப்படின்ற மாதிரி கேட்கலாம். நிறுவனம் ஒரு முறைக்கு 100 முறை சிந்திச்சு தான் இந்த செயல்பாட்டை நமக்கு கொடுத்துருக்காங்க. என்னென்னா, நிறுவனம் ஒரு இடத்துலேருந்து நிறைய நபர்களுக்கு நிறைய அமௌண்ட் போடுறதுக்கும் நாம் உறுப்பினராக இருந்து நிறுவனத்தில் ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணி பிளான் அப்கிரேட் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த சூழல் நிறுவனத்துக்கு சரியானதாக இருக்கும் அப்படின்றதன் அடிப்படையில் தான் இந்த பிளான் அப்கிரேடை கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, எம்டி சார் வரல வரல அப்படின்ற மாதிரி நிறைய நபர்களுடைய கேள்வியாகவும் இருந்தது. அதற்கு எம்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு குடும்பத்துக்கு உண்டான சில வேலைகளை செய்யும் பொழுதே பல வகையான யோசனைகளை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. ஆனால் myv3ads நம்பி லட்சக்கணக்கான குடும்பங்கள் இருக்குது. அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு வருமானம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எந்த மாதிரியான செயல்பாடு நமக்கு இருக்கணும். அதுக்காக தான் நான் நிறைய வேலைகள் சாஃப்ட்வேரில் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி நம்மளுடைய சாஃப்ட்வேர் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வருகின்ற நிறைய அப்டேட்ஸுக்கெல்லாம் நம்ம சரியான முறையில் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால் அதற்குண்டான வேலைகளை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கூடுதலான தகவல் என்னென்னா, இன்னிலிருந்து ஜூன் 4 வரைக்கும் எம்டி அவர்கள் தொடர்ந்து வீடியோவில் வந்து நம்ம கூட பேச போகிறதா சொல்லியிருக்காரு. அதில் நிறைய அப்டேட்டுகள் நம்ம கூட பகிர்ந்துக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காரு. என்ன அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இப்போ plan update பண்ணிட்டோம்னா நம்ம பொருள் வாங்குகிறோம், அதுக்கப்புறமா நமக்கு கீழே இருக்கிற நபர்களை வந்து நம்ம plan upgrade பண்ண வைக்கிறோம். இதில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த மாதிரி அப்படின்றத எம்டி அவர்கள் தான் சொல்லுவாங்க. அதுக்குள்ளார நீங்களா அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா அப்படின்றதால யாரும் கற்பனையெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எந்த அப்டேட்டாக இருந்தாலும், பிளானில் எந்த சேஞ்சஸாக இருந்தாலும், பொருள் வாங்குறதுல எந்த சேஞ்சஸாக இருந்தாலும் நிறுவனத்தினுடைய எம்டி நம்மக்கிட்ட தான் ஷேர் பண்ண போகிறார். வேறு யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அப்கிரேட் பண்ணுறவங்க தாராளமாக நீங்கள் அப்கிரேட் பண்ணலாம். வரவிருக்கும் புதிய மாற்றங்கள் என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறுவனம் உறுப்பினர்களாகிய நமக்கு உண்மையாக இருந்தால் போதும். myv3ads பற்றி குறை சொல்லக்கூடிய நபர்களுக்கு உண்மையாக இருக்கணும். அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்னு அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ யாருக்கெல்லாம் myv3ads மேலே நம்பிக்கை இருக்குதோ தாராளமாக நீங்கள் உங்களுடைய நபர்களுக்கு இந்த வாய்ப்பை தெரியப்படுத்துங்க. பிளான் அப்கிரேட் வந்துருச்சு, பண்ணுறவங்க பண்ணலாம் அப்படின்ற தகவலையும் ஷேர் பண்ணுங்கள். எதை எதையோ நம்ம ஷேர் பண்ணுறோம், வருமானம் இல்லாத நிறைய வீடியோக்களை நம்ம ஷேர் பண்ணுறோம். பட் myv3ads நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு செயல் தான் அங்கே இருக்குது. அதனால் நல்ல வாய்ப்பை மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நல்லா இருக்கலாம், ஷேர் பண்ணக்கூடிய நீங்களும் வருமான வாய்ப்பை பெறலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எந்த சந்தேகமாக இருந்தாலும் சரி செய்யலாம் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.